எடுங்க, டக்கு டக்குன்னு ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க.
அப்படியே கிண்ணியே தூக்கிட்டு
சாமி குண்டான தூக்கி ஒரு டப்பா ஊத்தி எத்தனை சாமி ஊத்துவீங்க?
எடுங்க எடுங்க எடுங்க, படு படு.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, கணபதி பகவானே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்காவு ஐயாவே, எருமே ஏற்றமே, நீர்மலை ஏற்றமே, தங்கத்தியாலே, ஓம் சுவாமியே, சாமியே, ஐயப்போ, சாமி அப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, எப்போ பயணம், எப்போ பயணம், யாரை காணோம், சாமியை கண்டோம், ஏந்தி விடையா, தூக்கி விடையா, தூக்கி விடையா, கட்டும் கட்டு, கட்டும் கட்டு, யாரை காணோம், சாமியை கண்டா.
ஐயப்பா வருவோமப்பா, வந்தோமப்பா, இப்போ பயணம் சாமியை காண மோட்சம் கிட்டும், தூக்கி விடையா, ஏந்தி விடையா, ஏந்தி விடையா, சபரிமலைக்கு, சபரிமலைக்கு, சாமியை காண மோட்சம் கிட்டும்.
சாமி கை தட்டு சாமி, என்ன சாமி சொங்கி மாதிரி அடிக்கிறீங்களா?
சாமியே ஐயப்போ, ஐயப்போ, சாமியே, சாமி சரணம், சாமி சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், தேவன் சரணம், தேவி சரணம்.
சாமி சரணம், சாமி சரணம்.
தூக்கி விடப்பா, ஏந்தி விடப்பா, தூக்கி விடப்பா, அல்லம் மல்லம், அல்லம் மல்லம், நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், சாமி அப்பா, சரணம் அப்பா, மரணம் அப்பா, வந்தோம் அப்பா, எப்போ வாரம், எப்போ தண்ணி தண்ணி தண்ணி.
தண்ணி தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க.
ஐயப்போ, ஐயப்போ, பொட்டு பொட்டு.
ஈஸ்வரி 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 ஈஸ்வரனே,
சபரிமலைக்கு, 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 சபரிமலைக்கு. ஐயப்போ, ஐயப்போ.
சுவாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமி மாறே, ஐயப்ப மாறே, வந்தோமப்பா, வந்தோமப்பா, ஏந்தி விடப்பா, ஏந்தி விடப்பா, ஏந்தி விடையா, தூக்கி விடையா, எப்போ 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 பயணம், எப்போ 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 பயணம், சுவாமியே ஐயப்போ, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே,
வெள்ளாளி வீரனே, விடையா, ஏந்தி விடையா, இருமுடி கட்டு, சபரிமலைக்கு இப்போ போறோம்,
ஏந்தி விடையா, தூக்கி விடையா, கட்டும் கட்டு, கட்டும் கட்டு, எப்போ போறோம், இப்போ போறோம், சுவாமியே ஐயப்போ, பகவான் சரணம், பகவதி சரணம், தேவன் சரணம், தேவன் சரணம், ஈஸ்வரன் சரணம், ஈஸ்வரி சரணம், பகவானே, பகவதியே, தேவனே, தேவியே, உன் சுவாமியே, சாமியே.
ஐயப்போ, சாமியே, ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சரணம் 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 சரணம். சரணமையப்பா, சரணமையப்பா.
போ பார்த்து போ கௌசிகா.
வாசு வாசு.
பகவானே ஐயப்போ சாமி அப்போ சரணமப்பா ஓமப்பா ஓமப்பா எப்போ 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 பயணம் எப்போ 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 பயணம் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா அந்தோமப்பா ஆரோமப்பா சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா சாமியே.
ஆளுக்கு மெத்தை.
தேங்காய் ஒரு திரும்பி போயிட்டாரு சாமி. இங்க வீட்டை பார்த்தா போகணும்.
சாமி
ஐயப்பா மாறு அந்தோமப்பா அந்தோமப்பா ஏந்தி விடப்பா தூக்கி விடப்பா சாமியே
ஐயப்பா ஏந்தி விடப்பா, ஏந்தி விடப்பா. ஐயப்போ சாமியே.
ஐயப்பா அந்தோமப்பா பாதோமப்பா ஏந்தி விடப்பா தூக்கி விடப்பா.
ஐயப்பா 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 தூக்கி விடப்பா, ஏந்தி விடப்பா.
ஆனை காலம் சாமியை கண்டால் சாமியை கண்டால் எல்லாமே வீரனே வீரமணி கண்டனே கட்டும் கட்டு கட்டும் கட்டு ஏந்தி விடையா தூக்கி விடையா.
ஐயப்பா காண ஐயப்பா மட்டும் கிட்டும். மணி வீரனே, எல்லா அள்ளி வீரனே, திருமுடி கட்டும், திருமுடி கட்டும். ஏந்தி ஏந்தி விடையா.
தூக்கி விடையா.
ஏந்தி விடையா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
சாமியே, வர சாமியே. போயிட்டாரு சாமி, திரும்பி பார்க்காம. வீட்டு பக்கம் திரும்ப கூடாது. போடா, போடா, அடி சாமி. திரும்பி பார்க்க போயிட்டாரு சாமி. அவ்வளவுதான்.